தியாக தீபம் திலீபனின் 38ஆவது நினைவு தினத்தை செப்டம்பர் 26, 2025 முன்னிட்டு வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் அனுஷ்டிக்கப்பட்ட அஞ்சலி நிகழ்வு குறித்ததாகும். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை நாள் செப்டம்பர் 26, 2025 நினைவு தின இறுதி நாள். உரையாற்றியவர் பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ். தவிசாளர், எமது மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அகிம்சை வழியில் நீராகாரம் கூட அருந்தாமல் தன் உயிரை ஆகுதியாக்கிய மகானுக்கு தமிழர் தேசம் அஞ்சலி செலுத்துகின்றது. தியாக தீபம் திலீபன் எதற்காக போராடினாரோ அந்த போராட்டத்திற்கான காரணங்கள் இன்றும் தீர்க்கப்படாமல் அப்படியே காணப்படுகின்றன. அரசாங்கங்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த போதிலும் தமிழ் மக்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான அடிப்படை மாற்றங்கள் எதனையும் செய்யவில்லை. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை திலீபன் நினைவாக சிலை வைப்பதற்கும் பொக்கணை வீதிக்கு திலீபன் வீதி என பெயர் மாற்றுவதற்கும் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இது திலீபனின் தியாகத்தை நிரோஷ் தலைமையிலான சபை தொடர்ச்சியாக மதித்து வருவதை காட்டுகிறது. இந்த நிகழ்வு திலீபன் முன்னெடுத்த அகிம்சை போராட்டத்தின் நோக்கங்கள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்ற அரசியல் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்துகிறது.